ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் லெசன் வா வா முயலே அந்த பாடத்தோட ஒர்க் ஷீட்டோட முதல் பேஜ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்டில் இருந்தே டியூஷன் படிக்க போகிறேன்னு நினச்சிங்கன்னா இந்த புக்கை வந்து வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு மேம் கூடவே சேர்ந்து நீங்களும் படிங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு எந்த பாடத்தை எடுத்தாலும் நம்ம அதில் இருக்க சொற்கள் எல்லாம் வந்து அறிஞ்சிக்கணும். சொற்கள் அறிவோம். நேம் போட்டுக்கோங்க, உங்கள் செக்ஷன் போட்டுக்கோங்க, டேட் போட்டுக்கோங்க. குட்டி முயல் சொல்லிட்டே எழுதுங்க பார்க்கலாம். கூ கு it D குட்டி முயல். ஓகே, ஒரு நாள் இந்த பேஜில் எழுதி பாருங்கள். அடுத்து இங்கே, அடுத்து இங்கே த்ரீ டைம்ஸ் எழுதி பாருங்கள். அடுத்து குதித்து, கு தி இத் து குதித்து. குதித்துனா ஜம்ப் பண்ணுறது. சிரித்து, சி ரி இத் து சிரித்து. அடுத்து பட்டு, பட்டுன்னா சில்க், பட்டு. பஞ்சு, பஞ்சுன்னா காட்டன், பஞ்சு. இந்த தலைக்காணிலலாம் வந்து பஞ்சு தான் இருக்கும் இல்லையா? அடுத்து பாருங்க மழை, மா ழை மழை. ஆட்டம், ஆ இட் டா இம் ஆட்டம். அடுத்து பட்டம், பா இட் டா இம் பட்டம். அடுத்து பம்பரம், ப இம் ப ரா இம் பம்பரம். ஊஞ்சல், ஊ இன்ச் ஜா இல் ஊஞ்சல். மேம் வந்து இதை ஒரு நாள் எழுதியிருக்கேன். நீங்கள் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு கூட வந்து திருப்பி ஒன் டைம் இங்கே எழுதி பாருங்கள், இங்கே ஒன் டைம் எழுதி பாருங்கள். த்ரீ டைம்ஸ் வந்து இந்த பேஜை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பேஜில் நீங்கள் பார்க்காம கூட என்னென்ன படிச்சீங்கன்றதை எழுதி பார்க்கலாம். இந்த வாமுயலே வா லெசனில் வந்து இருக்கிற முக்கியமான சொற்களை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்த பேஜை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.